இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் ஆட்சி அமைவதற்குக் காரணமான வெற்றியை கொண்டாடுகின்ற வகையில் வடக்கில் முகலாய சாம்ராஜ்யம் அமைந்த டெல்லியை நோக்கி அதனை கைப்பற்றுவதற்கான ஒரு தொடக்கமாக காட்டுவதற்காக இந்த வாயில் அமைக்கப்பட்டது. வரலாற்று ரீதியாக இப்பகுதி போர்கள் பல நடக்கும் இடமாக இருந்தது. இந்தச் சூழல் ஆற்காட்டைச் சுற்றி கோட்டை கட்டும் நிலையை ஏற்படுத்தியது. கர்நாடகாவின் முகலாய நவாப் மராத்தியரிடமிருந்து இந்த பகுதியை கைப்பற்றினார். தாட்கான் பன்னி என்பவர் 1698இல் ஜுல்ஃப்காஹர் அலிகானால் அவுரங்கசீப்பின் தளபதி ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆற்காடு பாலாற்றங்கரையில் செய்யாறு புறவழிச் சாலையில் உள்ள ஒரு உயர்ந்த நுழைவு வாயில் டெல்லி கேட் என்றழைக்கப்படுகிறது. 1751இல் ஆற்காடு நவாப்பிடமிருந்து ராபர்ட் கிளைவ் ஆட்சியை கைப்பற்றியதன் நினைவாக கட்டப்பட்டுள்ளது. அப்போது ஆற்காட்டுக்குள் நுழைபவர்கள் இவ்வழியாகத்தான் வரவேண்டியிருந்தது. இது ஆற்காட்டின் ஒரு பகுதியாகும். ஆற்காடு கோட்டையின் பிரதான நுழைவாயிலாக இது விளங்கியது. 18ஆம் நூற்றாண்டின் முதல் பாதியில் முகலாய ஆளுநரான டாட்கான் பன்னியின் கட்டடத்தின் ஒரு பகுதியாக இந்த வாயில் இருந்தது. டெல்லி கேட் தமிழ்நாட்டில் இராணிப்பேட்டை மாவட்டத்திலுள்ள ஆற்காடு நகரில் அமைந்துள்ளது. இது ஆற்காட்டில் அமைந்துள்ளதால் இதனை ஆற்காடு டெல்லி கேட் என்றும் அழைக்கின்றனர். வேலூர் மாவட்ட சுற்றுலா தலங்களில் இந்த வாயிலும் ஒன்றாகும். நுழைவு வாயிலின் வெளிப்புறம் பாலாற்றை ஒட்டியுள்ள பகுதியிலும் சிறு சிறு அறைகள் இருந்ததற்கான தடயங்களும் உள்ளன. வாயிலின் மேல் தளத்தில் ஓர் அலங்கம் காணப்படுகிறது.
இந்த வீடியோவை போல மேலும் இது போன்ற வீடியோக்களை மேலும் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யவும்.